ஏன் வடிவேலு அப்படியே மைக்க பிடிக்க சொன்னா அப்படியே நின்னுட்டே இருக்கிறது.
ஏய், மைக்
என்னடே என் செல்ல பொண்ணுல எங்கேயாச்சும் லவ் பண்ண விடுறியா?
புடிச்சு அடக்கணுமா?
உன் மூஞ்சியே எத்தனை நாளைக்கு பாக்குறது?
இல்ல புடிச்சு மைக்கு புடிச்சு மைக்கை இப்படி பிடிக்கணுமா?
நீயே மனசு தொட்டு சொல்லு. யோ ராஜேஷ் மாமா, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. எங்க இருக்க பொக்கவாயா?
ஏய் இந்தாடி சுகன்யா, என்னைய பாக்கையில வருதா இல்ல இவங்களை பாக்கையில உனக்கு எதுவும் வருதா?
எல்லாம் வேடிக்கை பாரு ஜாலியா. ஏ மாமா பார்க்கும்போதுதான் ஒண்ணு வருது.
வருங்க, விடு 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 விடு, போடு போடு.
மாமாக்கா? எந்த மாமாக்குன்னு சொல்லு, அப்பதான் போடுவேன் கரெக்டா.
அது நோத்தாக்கு ரொம்ப
ஏ இது எந்த மாமான்னு சொல்லு, அப்பதான் மாமாவுக்கு தகுந்த மாதிரி போட முடியும்.
ஆ அந்த மாமாவுக்கு,
எந்த மாமாவுக்கு?
அந்த மாமாவுக்கு,
அந்த கிரீன் மாமாவுக்கா?
ஆ கிரீன் மாமாவுக்கு.
தாத்தா சும்மா உட்காரு தாத்தா. ஏன் தாத்தா நான் நீங்கிற?
தாத்தா தாத்தா உன் தடிய வச்சுக்கிட்டு சும்மா இரு. பேரெல்லாம் இங்க கிளம்பிக்கிட்டு நிக்கிறாங்க.
ஏய் இவளை பார்த்தோன்னே ஒண்ணு வருதுடா.
யார காயத்ரி பார்த்தோன்னு உனக்கு வருது.
இவங்கள சாரி இவளன்னு சொல்றேன். சாரிக்கா.
சரியான தேவடியா முண்டையா இருப்பீங்க போல இருக்கு.
ஏய் அப்படிலாம் சொல்லாத. இங்க பாரு காயத்ரி.
உங்க ரெண்டு பேருக்கு.
ஏய் காயத்ரி பாத்தியா? ஏய் அது எவ்வளவு செம்ம ஃபிகர் தெரியுமா?
ஆமா, முக்கிய ஒரு அறிவிப்பு.
இங்க பாரு, நீ எல்லாம் எஸ்கேப் ஆயிட்ட. இல்லைன்னா வந்து செத்துருப்ப நீ எல்லாம்.
இதோ பாரு, யாரை பார்த்து தேவடியாங்கிற?
என்ன யாரை பத்தி என்ன சொல்றீங்க?
தேவடியா பையன், யாரை பார்த்து தேவடியான்னு கேக்குற?
ஏய்,
ஏய் வடிவேலு, உனக்கு மரியாதை மாதிரி அவ்வளவுதான், ஒழுங்கா பேசிக்க சொல்லிட்டான். மவன் அவ்வளவுதான் உனக்கு.
தவறா சொல்லிவிட்டு தவறு சொல்வதற்கு மன்னிக்கவும்.
நீ தெரியாம தப்பு செஞ்சேன்னு சொல்லு.
ஒரு நிமிஷம் பேச ஒரு தேவடியா முண்டை.
ஏய் மரியாதை உண்டாம அவனுக்கு அவ்வளவு மரியாதை மரியாதை அவன் கண்ணை என்கிட்ட இருக்க கொஞ்சம் பேட் வேர்ட்ஸ் நானும் பேசுவேன்.
திட்டிக்கோ, நீ திட்டிக்கோ திட்டிக்கோ.
அப்புறம்
காலையில வர்ற கோவத்துக்கு, காலையில நீ பேசுற பேச்சுக்கெல்லாம் காலையில போய் சம்பளம் வாங்கிட்டு போயிடுறோம் பாரு.
வீட்டுல வச்சுக்க, இங்கேயே பேசுற.
ஏடி பாட்டு பாடுமா, லவ் பண்ணு.
ஓகேவா?
பட்டுக்கோட்டையில கோத்தா பருப்பு விக்கையில, பட்டுக்கோட்டையில கோத்தா பருப்பு விக்கையில, நானு இல்லாட்டி கோத்தா நாரி போயிருவா, இல்ல சந்தல போயிருவா, இல்ல பொந்தல போயிருவா, இல்ல எவனையாவது இழுத்துக்கிட்டு ஓடிடுவா. ஏய் ஆ
அப்படியா? அருப்புக்கோட்டையில கொப்ப பருப்பு விக்கையில, அருப்புக்கோட்டையில கொப்ப பருப்பு விக்கையில, நானே இல்லாட்டி கொப்ப நாரி போயிடுவான், கொப்ப நீங்கி போயிடுவான், உங்க அப்பா சுண்ணி அழுவி போயிடுவான்.
டூ ஆ எங்க அப்ப கிட்ட போகாத, அவன் குனிய வச்சு குத்திடுவாண்டி.
ஏன்? அதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எங்க மாமன் கிட்ட போகாத, அவன் மல்லக்க போட்டு செஞ்சிருவாண்டி.
ஏன்? ரெண்டுமே நல்லா செய்வானா செய்ய மாட்டான்?
என் தாத்தா கிட்ட போகாத,
என்ன செய்வாங்க?
அவன் வாயில தஞ்சிருவாண்டி.
ஐயோ சும்மா இருடா.
ஏய் சும்மா நிறுத்துறி. இதெல்லாம் ஒரு பாட்ட.
நீ தான் பாட்டா?
புதுக்கோட்டையில கோத்தா புட்டு விக்கையில, சப்பு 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 சப்பு, புதுக்கோட்டையில கோத்தா புட்டு விக்கையில, நானி இல்லாட்டி கோத்தா நாரி போயிருவா.
இந்த ஆளு அடிக்கிற அடிக்கு தவுளுக்காரதான் இழுத்துட்டு ஓடிடுவா போல இருக்கு உங்க ஆத்தா.
ஏன்
ஏண்டி அந்த ஆளு அந்த அடி அடிக்கிறாங்க?
இங்க பாரு, இதெல்லாம் கேட்கிறேன். நீ மாமனா மச்சான் மானம் கட்டவன், அண்ணனை தம்பி அறிவு கெட்டவனே, ஆத்திரமா கோத்திரமா தஞ்சாவூர் காய்ச்சி விட்டு மூத்திரமா ஏண்டா ஓல் வடிவேல் ஒண்ணுதான்டா.
நீ என்ன ஆளுக்கிற ஆளு மரியாதை. யார் அடி கேட்டுட்டு இருக்க? அடி நம்மால ஓகே
உங்க அப்பனை மட்டும் என் டபுள் ஓகே.
ஆச்சா கொடுத்தாங்க. இங்க பாரு தங்கச்சி, சும்மா நிறுத்துமா?
ஏங்க அண்ணாச்சி? ஆ
யார பார்த்து என்ன வார்த்தை கேட்டுக்கிட்டு இருக்க?
உங்களை பத்துதான்.
போட்டுருவோமா? ஏ தந்தனா தன தந்தனா தன தந்தனா தந்தனா தன தந்தனா தந்தனா.
ஹலோ, சினிமா பாட்டு பாடணுமா உனக்கு?
என்னது?
என்ன நீ பண்ற?